வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி மேதகு APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragugal வாசிப்பு. தலையை சுற்ற வைக்கும் சிக்கலான தொழில்நுட்ப காரணங்களால் ஆகாஷ் மற்றும் நாக் ரகங்கள் அப்போது எதிர்கால ஏவுகணைகளாக கருதப்பட்டன. சுமார் அஞ்சு வருஷங்களுக்கு பிறகு அது சம்பந்தமான நடவடிக்கைகள் விறுவிறுப்படையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனவே இளைஞர்களான பிரகலாதாவை ஆகாஷ் திட்டத்திற்கும் என்ஆர் ஐயரை நாக் திட்டத்திற்கும் தெரிவு செய்தேன். மற்ற இரண்டு இளைஞர்களான வி கே சரஸ்வத்தையும் ஏ கே கபூரையும் முறையே சுந்தரத்துக்கும் மோகனுக்கும் துணைவர்களாக நியமித்தேன். பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பகிரங்கமாக விவாதிப்பதற்கும் முடிவுகளை அலசி ஆராய்வதற்கும் டிஆர்டிஎல்லில் அந்த நாட்களில் எந்த ஒரு அமைப்பும் இல்லை. விஞ்ஞானிகள் அடிப்படையில் உணர்வுபூர்வமான மனிதர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு தடவை அவர்கள் தடுமாறி விழுந்துவிட்டால் மறுபடியும் சுதாரித்து எழுந்து நிற்பது அவர்களுக்கு கஷ்டமான காரியம். எந்த துறையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அதில் தோல்விகளும் ஏமாற்றங்களும் எப்போதும் சேர்ந்தே இருக்கும். இனியும் ஏற்படும் விஞ்ஞானத்துறை ஒன்றும் இதற்கு விதிவிலக்கல்ல. மாற்ற முடியாத எதிர்மறையான முடிவுகளை எடுக்க தூண்டும் எந்த ஏமாற்றங்களுக்கும் என்னுடைய விஞ்ஞானிகள் ஆளாகிவிடக்கூடாது என்று விரும்பினேன். விரக்தியிலோ ஏமாற்றங்களிலோ சிக்கிக் கொண்டிருக்கும் தருணங்களில் அவர்களில் யாருமே தங்கள் இலக்குகளை நிர்ணயித்து விடக்கூடாது என்றும் விரும்பினேன். இப்படிப்பட்ட பாதிப்புகளை தவிர்ப்பதற்காக பஞ்சாயத்து சபை போன்ற விஞ்ஞான கவுன்சில் ஒன்றை அமைத்தோம். இங்கு எல்லோரும் கூடி ஆலோசித்து பொதுவான முடிவுகளை தீர்மானிக்க முடியும். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை எல்லா விஞ்ஞானிகளும், ஜூனியர்கள், சீனியர்கள், ஜாம்பவான்கள், புதுமுகங்கள் ஒன்றாக அமர்ந்து தத்தம் மனதுக்குள் பூட்டி வைத்திருந்தவற்றை கொட்டி தீர்க்க முடியும். கவுன்சிலின் முதலாவது கூட்டமே முக்கியமானதாக அமைந்தது. அரைகுறையான கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் எல்லாம் கிளப்பப்பட்ட பிறகு மூத்த விஞ்ஞானியான எம் என் ராவ் ஒரு நேரடியான கேள்விக்கணையை தொடுத்தார். எந்த அடிப்படையில் இந்த பஞ்சபாண்டவர்களை, அவர் குறிப்பிட்டது திட்ட இயக்குநர்களை, நீங்கள் தெரிவு செய்தீர்கள்? உண்மையில் நான் இந்த கேள்வியை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நல்லது நடக்கும் என்ற ஆக்கப்பூர்வ சிந்தனையான திரௌபதியை இந்த பஞ்சபாண்டவர்கள் மனம் புரிந்திருந்ததை கண்டேன் என்று அவருக்கு பதில் சொல்ல நினைத்தேன். ஆனால் அப்படி சொல்லாமல் எதிர்காலத்தில் நம்பிக்கை வையுங்கள் என்று கூறினேன். இன்றைக்கு செயல்படுவதற்காக மட்டும் இந்த ஐந்து திட்ட இயக்குநர்களை நான் தெரிவு செய்யவில்லை. ஒவ்வொரு நாளும் புது புது புயல்களை கிளப்பக்கூடிய ஒரு நீண்டகால திட்டத்திற்கு பொறுப்பேற்க வைப்பதற்காகத்தான் இவர்களை தெரிவு செய்திருந்தேன். ஆர்வத்துடிப்பு நிறைந்த அகர்வால்கள், பிரகலாதாக்கள், ஐயர்கள், சரஸ்வத்கள் எல்லாம் தத்தம் இலக்குகளில் என்றும் தளராத பிடிப்புடனும் பொறுப்புணர்வில் அசைக்க முடியாத உறுதியுடனும் செயல்படப் போகிறவர்கள். அதற்கான வாய்ப்புகளை எதிர்காலத்தின் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு வழங்கும் என்று ராவிடம் கூறினேன். எதை வைத்து ஒருவரை சாதிக்கும் தலைவர் என்று சொல்வது? எனது பார்வையில் சாதிக்கும் தலைவர் என்பவர் ஊழியர்களை அணிதிரட்டிக் கொள்வதில் கைதேர்ந்தவராக இருந்தாக வேண்டும். இப்படிப்பட்ட தலைவர் இடைவிடாமல் புதியவர்களை அமைப்புக்கு அறிமுகப்படுத்தி புது ரத்தத்தை பாய்ச்சிக் கொண்டே இருக்க வேண்டும். சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கையாள்வதிலும் புதிய புதிய கண்ணோட்டத்துடன் விஷயங்களை அணுகுவதிலும் வல்லவராக இருந்தாக வேண்டும். ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு ஒன்று எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அலாதியானவை. தெரிந்த தெரிந்திராத ஏகப்பட்ட விதவிதமான அளவுகோல்களுடன் இவற்றை அணுகி தீர்வு காண வேண்டும். இப்படிப்பட்ட சிக்கலான விஷயங்களை கையாளும் சாமர்த்தியம்தான் உச்சக்கட்ட பலனை அடைய வைக்கும் முக்கியமான ஒரு சொத்து.
தனது அணியினரிடம் ஆர்வத்தை பெருக வைக்கும் ஆற்றல் கொண்டவர்தான் சாதிக்கும் தலைவர். ஊக்கமும் உற்சாகமும் பொங்கும் சூழ்நிலையை அமைப்பு முழுவதிலும் நிலவுமாறு இவர் பார்த்து கொள்ள வேண்டும். தனது ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நம்மால் முடியும் என இவர் பிரதிபலிக்க வேண்டும். உரிய சமயத்தில் அணியினரை பெருமைப்படுத்த வேண்டும். பாரபட்சம் காட்டாமல் பாராட்டி கௌரவப்படுத்த வேண்டும். பாராட்டுவதை பகிரங்கமாக செய்ய வேண்டும். குறை கூறும்போது தனியாக கூப்பிட்டு சுட்டிக்காட்ட வேண்டும். ஒரு இளம் விஞ்ஞானி மிகவும் கடினமான கேள்வி ஒன்றை கிளப்பினார். டெவில் திட்டத்திற்கு ஏற்பட்ட கதி இந்த திட்டங்களுக்கும் நேர்ந்து விடாமல் இருக்க என்ன செய்ய போகிறீர்கள்? ஐஜிஎம்டிபியின் பின்னணி தத்துவத்தை வடிவமைப்பிலிருந்து இறுதிக்கட்ட ஆயத்த நிலை வரையிலான பணியை அவருக்கு விளக்கமாக விவரித்தேன். உற்பத்தி மையங்கள் மற்றும் பயன்படுத்தப் போகும் அமைப்புகளின் பங்கேற்பு வடிவமைப்பு கட்டத்திலிருந்து உறுதி செய்யப்பட்டிருந்தது. யுத்த களத்தில் ஏவுகணை சாதனங்களை வெற்றிகரமாக நிலைநிறுத்தும் வரையில் யாராலும் இந்த திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போட முடியாது. அந்த பேச்சுக்கே இடமில்லை. அணிகளை அமைப்பது, வேலைகளை ஒழுங்குபடுத்துவது என்ற நடவடிக்கைகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டிருந்தன. அந்த தருணத்தில் ஐஜிஎம்டிபியின் இலக்குகளை எட்டுவதற்கு தேவையான கூடுதல் மனித ஆற்றலும் மற்ற வசதிகளும் அவசியம் என்று கருதினேன். விசாலமடைந்துவிட்ட ஐஜிஎம்டிபியின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு டிஆர்டிஎல்லின் இடவசதி போதாது. அருகாமையில் உள்ள ஒரு இடத்தில் சில தளங்களை அமைக்க வேண்டியிருந்தது. டெவில் திட்டத்திற்காக கட்டப்பட்டிருந்த ஏவுகணை ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதி கூடம் வெறும் நூற்றி இருபது சதுர மீட்டர் கூடாரத்தில் ஒடுங்கியிருந்தது. அதில் ஏகப்பட்ட புறாக்கள் குடியிருந்தன. கூடிய சீக்கிரம் இங்கு வந்து சேரப்போகும் ஐந்து ஏவுகணைகளை ஒருங்கிணைப்பதற்கான தளத்தை அமைப்பதற்கு இடத்துக்கு எங்கே போவது? சுற்றுச்சூழல் பாதிப்பு சோதனை தளமும் த என்வைரான்மெண்டல் டெஸ்ட் ஃபெசிலிட்டி, காற்று அறிவியல் ஆய்வுக்கூடமும் ஏவியானிக்ஸ் லேபரட்டரி வசதி குறைவினால் தட்டு தடுமாறிக் கொண்டிருந்தன. அருகிலுள்ள இமரத் கஞ்சா பகுதிக்கு சென்று பார்வையிட்டேன். பத்து வருஷங்களுக்கு முன்பு டிஆர்டிஎல்லில் உருவாக்கப்பட்ட ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் ஏவுகணைகளை சோதனை செய்து பார்க்கும் தளமாக இந்த பகுதியை பயன்படுத்தி வந்திருந்தார்கள். மரங்கள் கூட ஏதுமில்லாத வறண்ட பிரதேசம் அது. பெரும் பாறாங்கற்களுடன் சுத்தமான தக்கான பீடபூமியாக அது காட்சியளித்தது. அந்த கற்களிலிருந்து ஏதோ அளவு கடந்த ஆற்றலை வடித்து எடுத்து விட்டது போல உணர்ந்தேன். ஏவுகணை திட்டங்களுக்கு தேவையான ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதிகள் கொண்ட தளங்களை இங்கே அமைப்பது என்று முடிவெடுத்தேன். அடுத்த மூன்று வருஷங்களுக்கு இதுதான் எனது மூச்சாக அமைந்தது. இது ஒரு விதமான மோகப்பித்து நிலை. ஏவுகணை தொடர்பான வெவ்வேறு கட்டங்களில் மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு சோதனைகளுக்கான வசதிகள் கொண்ட அதிநவீன தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் ஒன்றை உருவாக்க திட்டமிட்டோம். எந்த விதத்தில் பார்த்தாலும் இது ஒரு பிரம்மாண்டமான வேலை. இந்த மாபெரும் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முற்றிலும் மாறுபட்ட நிபுணத்துவமும் மன உறுதியும் தேவைப்பட்டன. லட்சியங்களும் குறிக்கோள்களும் ஏற்கனவே இங்கு வகுக்கப்பட்டு விட்டன. பிரச்சனைக்கு தீர்வு காண்பது தகவல் தொடர்பு நடவடிக்கைகள் மூலம் வெவ்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமான பேருக்கு இவற்றை புரிய வைக்க வேண்டியிருந்தது. இந்த பணி அணித்தலைவரின் பொறுப்பு. இதை நிறைவேற்றக்கூடிய மிகவும் பொருத்தமான நபர் யார்? கிட்டத்தட்ட தேவையான அனைத்து தலைமை தகுதி பண்புகளும் கொண்டவராக எம் வி சூரியகாந்தராவ் திகழ்ந்தார். இம்ரத் ஆய்வு மையத்தை ஆர் சி ஐ உருவாக்குவதில் ஏராளமான அமைப்புகள் பங்கேற்கப் போவதால் அதிகார அடுக்கு தர்ம சங்கடங்களை யாராவது ஒருவர் சமாளிக்க வேண்டியிருந்தது. முப்பத்தஞ்சு வயசை நெருங்கி கொண்டிருந்த கிருஷ்ணமோகனை சூரியகாந்த ராவுக்கு துணையாக நியமித்தேன். அந்த சமயத்தில் இவர் ஐம்பத்தஞ்சு வயசை தாண்டியிருந்தார். வேலை செய்யும் இடங்களில் உள்ளவர்களை பாதுகாப்பது மற்றும் அவர்களின் பணிவு என்பதையெல்லாம் விட அவர்களின் ஈடுபாட்டை முக்கியமாக கருதி அதற்கு ஊக்கமளிக்கக்கூடியவர் கிருஷ்ணமோகன்.
எப்போதுமே பின்பற்றப்பட்டு வரும் விதிமுறையின்படி ஆர்சிஐ கட்டுமான பணிக்காக இராணுவ பொறியியல் துறையை மிலிட்டரி என்ஜினியரிங் சர்வீசஸ் அணுகினோம். இந்த வேலையை முடிப்பதற்கு ஐந்து வருஷங்கள் பிடிக்கும் என்று அவர்கள் கணித்தார்கள். இது பற்றி பாதுகாப்பு அலுவலகத்தின் மிக முக்கியமான பொறுப்பு வகிப்பவர்களுடன் ஆழமாக விவாதித்தோம். தனியார் கட்டுமான நிறுவனம் ஒன்றிடம் பாதுகாப்பு கட்டமைப்புகளை நிறுவும் வேலையை ஒப்படைப்பது என்ற முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு ஒன்றை மேற்கொண்டோம். இந்திய சர்வே அமைப்பிடமும் தேசிய தொலை உணர்வு அமைப்பிடமும் தொடர்பு வைத்துக் கொண்டோம். நில அமைப்பு வரைபடங்களை ஆய்வு செய்வதற்காக இந்திய சர்வே அமைப்பின் உதவியை நாடினோம். இணைப்புச் சாலைகள் போடவும் தளங்களுக்கான இடங்களை குறிப்பிடவும் முறையான வரைபடங்கள் தயாரிக்க ஏதுவாக வானத்திலிருந்து எடுக்கப்பட்ட இம்ரத் கஞ்சாவின் புகைப்படங்களுக்காக தேசிய தொலை உணர்வு அமைப்பிடம் உதவி கோரினோம். கற்களுக்கு இடையே தோண்டி தண்ணீர் எடுப்பதற்கான இடங்களை மத்திய நிலத்தடி நீர் வாரியம் தெரிவு செய்தது. நாளொன்றுக்கு ஐம்பது லட்சம் லிட்டர் தண்ணீர் மற்றும் நாற்பது மெகாவாட் மின்சக்தியை வழங்கக்கூடிய அடிப்படை வசதிகளுக்கும் திட்டமிடப்பட்டது. அந்த சமயத்தில்தான் கேர்னல் எஸ் கே சல்வான் எங்கள் அணியில் சேர்ந்தார். மெக்கானிக்கல் இன்ஜினியரான அவர் அபரிமிதமான சக்தி படைத்தவர். வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கும் படையில் போராடும் முகம் தெரியாத படை வீரரைப் போல சுழன்று சுழன்று பாடுபடுபவர் அவர். பாறாங்கற்களுக்கு இடையே தொன்மையான வழிபாட்டு தலம் ஒன்றை சல்வான் கண்டுபிடித்தார். இந்த இடத்திற்கு இறைவனின் ஆசி கிடைத்து விட்டதா என்று நான் வியந்தேன். இப்போது ஏவுகணை சாதனங்களை வடிவமைக்கும் வேலையை ஆரம்பித்து விட்டோம். ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதிகளுக்கான வளர்ச்சி கட்ட பணிகளும் ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டன. ஏவுகணை சோதனை தளம் அமைப்பதற்கான பொருத்தமான இடத்தை கண்டுபிடிப்பது அடுத்த கட்ட நடவடிக்கையாயிற்று. ஆந்திர பிரதேசம் எஸ்ஹெச்ஏஆரில் உள்ள ஏவுதளத்தில் ஆரம்பித்து பொருத்தமான இடத்திற்காக கிழக்கு கடற்கரை பகுதி முழுவதும் தேடுதல் வேட்டை நடத்தினோம். கடைசியில் ஒரிசா மாநிலம் பலசோரில் வடகிழக்கு கடற்கரை பகுதியை ஒட்டிய ஒரு இடத்தில் தேசிய சோதனை வளாகம் நேஷனல் டெஸ்ட் ரேஞ்ச் ஒன்றை அமைப்பது என்று முடிவு செய்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அங்கு வசித்து வந்த மக்களை அப்புறப்படுத்துவது தொடர்பாக ஏற்பட்ட அரசியல் பிரச்சனையால் சிக்கலான சூழ்நிலை உருவானது. எனவே ஒரிசா மாநிலம் பலசோர் மாவட்டத்தில் சாந்திப்பூர் என்ற இடத்தில் அமைந்திருந்த இறுதிக்கட்ட பரிசோதனை அமைப்பை proof experimental establishment P X E ஒட்டியுள்ள ஒரு இடத்தில் இடைக்கால அடிப்படை கட்டமைப்பு ஒன்றை அமைப்பது என்று தீர்மானித்தோம். இடைக்கால சோதனை தளம் என்று சொல்லப்பட்ட interim test range I T R அந்த தளத்தை நிறுவுவதற்காக முப்பது கோடி ரூபாய் நிதி வசதிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. மின் மற்றும் ஒளிக்கதிர்களை அடையாளம் காணும் கருவிகள் மற்றும் தொடர்ந்து கண்காணிக்கும் டெலஸ்கோப் வசதி கொண்ட ரேடார் சாதனங்களை உருவாக்குவதற்காக புதுமையான சிக்கனமான வழிவகைகளை டாக்டர் ஹெச் எஸ் ராமாராவும் அவரது அணியினரும் கண்டறிந்தார்கள். இது ஒரு அபாரமான வேலை. ஏவுதளத்தை அமைப்பதற்கும் தள அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்கும் லெப்டினன்ட் ஜெனரல் ஆர் எஸ் தேஜ்வாலும் மேஜர் ஜெனரல் கே என் சிங்கும் பொறுப்பேற்றிருந்தார்கள். சாந்திப்பூரில் அற்புதமான பறவைகள் சரணாலயம் ஒன்று இருந்தது. அந்த பறவைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் சோதனை தளத்தை அமைக்கும்படி பொறியாளர்களிடம் கேட்டுக்கொண்டேன். இமரத் ஆய்வு மையத்தை ஆர்சிஐ அமைத்தது எனக்கு பரம திருப்தி அளித்த அனுபவம். ஏவுகணை தொழில்நுட்பத்தின் அற்புத மையமாக இதை உருவாக்கிய போது சாதாரண களிமண்ணுக்கு தன் கைவண்ணத்தால் கலைவண்ணம் பூசி அழகிய வடிவம் கொடுக்கும்போது சந்தோஷப்படும் ஒரு குயவரைப் போல நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஐஜிஎம்டிபி நடவடிக்கைகளை நேரடியாக மதிப்பீடு செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் மாதத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் டிஆர்டிஎல்லுக்கு வருகை தந்தார்.
எங்களுடைய இலக்குகளை எட்டுவதற்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் பட்டியலிட்டு தரச் சொன்னார். எதையுமே விட்டுவிடாமல், அத்துடன் எங்களுடைய ஆக்கப்பூர்வமான சுய கற்பனையையும் நம்பிக்கையையும் கலந்து அந்த பட்டியலை தயாரிக்கச் சொன்னார். நீங்கள் எதை கற்பனை செய்கிறீர்களோ அதுதான் செயல் வடிவம் பெறும். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதைத்தான் சாதிக்க முடியும் என்று அவர் கூறினார். ஐஜிஎம்டிபியின் முன்னே முடிவில்லாத சாத்தியக்கூறுகள் ஒரு தொடுவானமாக விரிந்திருந்ததை டாக்டர் அருணாச்சலமும் நானும் கண்டோம். எங்களுடைய ஆர்வம் எல்லோரையும் பற்றி கொண்டு பரவியது. தேசத்தின் தலை சிறந்த வல்லுநர்கள் எல்லாம் ஐஜிஎம்டிபி வசம் ஈர்க்கப்பட்டு வந்ததைக் கண்டு நாங்கள் உற்சாகமடைந்தோம், பரவசப்பட்டோம். ஒரு வெற்றி வீரனுடன் இணைந்து கொள்வதில் யாருக்குத்தான் ஆசை வராது? வெற்றியை சாதிப்பதற்காகவே உருவெடுத்திருப்பது ஐஜிஎம்டிபி என்ற பேச்சு எங்கும் பரவியது.